ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, இந்த வரலட்சுமி நோன்பு எல்லோரும் வந்து கண்டிப்பாக பண்ணுவீங்க. வரலட்சுமி நோன்பு பண்ணாத வீடு இல்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கி எல்லாருமே பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப நல்லதும் கூட குடும்பத்துக்கு. சில பேருக்கு வந்துட்டு இந்த வரலட்சுமி நோன்பு கும்பிட முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து இருப்பீங்க. அப்படி கும்பிட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? அதாவது அது ஏதாவது ஒரு டெத் ஆகிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது காரணங்களால கும்பிட முடியாமல் போயிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்போ அப்படி இருக்கவங்க அதை மிஸ் பண்ணாமல் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இதை வந்துட்டு நாளைக்கு செய்யணும். அதை நானுமே ஃபாலோ பண்ண போகிறேன். எனக்குமே சில விஷயங்கள்னால செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதனால் அது என்ன விஷயம் நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நான் சொல்கிறேன். இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்ட்டி வந்துட்டு பர்சனலாக எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி இது செய்யலாம்ப்பா, இப்படி செய்யுங்க, விடாமல் இருக்கணும்னா இந்த விஷயத்தை வேணால் செய்யலான்ற மாதிரி. அதுதான் இன்றைக்கி வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு. அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னு உங்களுக்கு தெரியும். பதிமூணாம் தேதி வருது. பன்னெண்டாம் தேதி ராத்திரி ஏழு மணி வரை பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எதுக்கு பெயர்கள் கொடுக்குறாங்க, எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர்னு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு கண்டிப்பாக அனுப்பணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, நாளைக்கு வந்து நம்ம செய்யணும். அந்த வரலட்சுமி நோம்புக்கு செய்ய முடியாதவங்க இந்த முறையை செய்யலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுலபமாக செய்யறது என்னங்கிறது இப்போ பார்த்துடலாங்க.
நியூஸ் என்னன்னா, என்னோட சிஸ்டருக்கு வந்து பேபி டிலே ஆனதுக்காக நான் வந்து பேர் கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு. ஸோ இந் நாளையோட வந்துச்சுன்னா ஏழாவது பஞ்சமி வந்துடும். ஸோ இப்போ வந்து அவங்க வந்து மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. உங்களுக்கும் ஆஹ், வராகமூர்த்தி ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை கேட்கும் போது. அவங்க அவங்க வந்து மலேசியா அந்த சிஸ்டர், அவங்களோட தங்கச்சிக்கு தான் பேபி டிலே ஆகுது அப்படிங்கிற விஷயத்துக்காக வேண்டி கொடுத்துருந்தாங்க. இப்போ நல்லபடியாக குழந்தை வந்து கிடச்சிருச்சு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷம். அவங்க கன்சீவாக இருக்காங்க அப்படிங்கிறது. நல்லபடியாக குழந்தையும் பிறக்கணும், அதுக்காக வேண்டி எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அது போதும். நான் சொன்னேன் இல்லைங்களா, வராகியனோட மேஜிக் அப்படிங்கிறது இதுதான். நிறைய பேர்த்துக்கு கண்ணு முன்னாடி அவங்க எந்த விஷயம் கேட்குறாங்களோ அது மட்டும் இல்லாமல் கேட்காத பல நல்ல விஷயங்களும் அவங்க வீட்டில் நடக்க போய் நிறைய பேர் தொடர்ந்து கொடுக்குற அளவுக்கு இதில் மாறியிருக்காங்க அப்படின்னா அதுதான் ஒரு மெயினான ஒரு ரீசன். ஸோ வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வரலட்சுமி நோன்பு வருஷம் வருஷம் பிடிச்சிட்ருப்பீங்க, வரலட்சுமி நோன்பு கும்பிடணும் அப்படின்னு. நானும் கூட நம்ம வீட்டில் வருஷம் வருஷம் வரலட்சுமி நோன்பு நம்ம கும்பிட்டுட்ருக்கோம். இப்போது வீடியோ பார்க்குறவங்களுக்கு எங்களால் இந்த வருஷம் வந்து வரலட்சுமி நோன்பு கும்பிட முடியாத ஒரு சூழ்நிலை.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம வீட்டில் நான் ஏன் கும்பல அப்படின்னா, நம்ம எங்கள் பெரிய மாமனார் வந்துட்டு இறந்துட்டார். அதாவது அண்ணாவோட எங்கள் வீட்டுக்காரோட அப்பாவோட கூட பிறந்தவங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பி, அவங்க அப்பாவும் இறந்துட்டாங்க. இப்போ இவங்க பெரியப்பாவும் வந்து இறந்துட்டாங்க. ஒரே ரத்தம் ரெண்டு பேரும். அதனால வந்துட்டு நாங்களும் வந்து கும்பிடக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு வந்து மலை கோயிலுக்கு போகிறதோ இல்லை வந்துட்டு தேங்காய் உடைக்கிறதோ அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு இந்த கலசம் வச்செல்லாம் வந்து கும்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க இந்த வராகி அன்னை வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் தம்பி ஒருத்தங்க வீட்டில் இந்த ஆடி மாதம் வரலட்சுமி நோம்பு கும்பிட்றனால அவங்க வீட்டில் வராகி அன்னையை அலங்கரித்து வச்சு ஒரு இது அழகாக அலங்காரம் பண்ணி கும்பிட்டுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த தம்பி எதுனாலும் நமக்கு எடுத்து அனுப்புவாப்புல, அக்கா இங்கே பாருங்கள் எங்கள் வீட்டில் நான் சுவாமி கும்பிட்ருக்கேன் அப்படின்னு. அவங்களோட இந்த வராகி அன்னையோட அலங்காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். என்னென்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு கும்பிடக்கூடாது அப்படின்றனால எனக்கு வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இந்த வரலட்சுமி நம்ம கும்பிட்றவங்களுக்கு அது தெரியும். வருஷம் வருஷம் செஞ்சுட்டு அது ஒரு வாட்டி செய்யலைன்னா மனசுக்கே அப்படி சங்கடமாக இருக்கும். ஏன்னா வீட்டில் வரலட்சுமி நம்ம கும்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாளும் அந்த அம்மனோட ப்ரெசன்ஸ் அங்கே கண்டிப்பாக தெரியுங்க. எனக்கு சொல்லும் போதே உடம்பே சிலிர்க்குது. அப்படியே அந்த மூணு நாள் ஒரு கோயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீடு கோயிலாக மாறிடும், அப்படி இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக அந்த அம்மா உள்ளே வந்துட்டாங்கன்ற ஒரு அறிகுறி அப்படியே தெரியும். எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மாக்கே கேட்டிருக்கு, கொலுசு சத்தம் முதற்கொண்டு கேட்டிருக்கு அம்மாவுக்கு. அந்த மாதிரி அம்மா சொல்லுவாங்க, நைட் தூங்கும்போது தண்ணி எந்திரிச்சு குடிக்கலான்னு வரும்போது யாரோ நடக்கிற மாதிரி நிழல் மாதிரியெல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. கொலுசு சத்தம் கேட்டிருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே சாமி வச்சிருக்கனால அந்த வாசமே, அம்மனோட வாசமே தனியாக தெரியுமா. இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். அந்த மூணு நாள் நம்ம வரலட்சுமி நம்ம நடக்கிறப்போ, நம்ம வீட்டுக்குள்ளே அம்மன் இருக்கிறப்ப இந்த விஷயமெல்லாம் நடக்கும். எங்களுக்கு நடந்திருக்கு. அந்த பாருங்க, சொல்லும் போதே உடம்பெல்லாம் புல்லரிக்குது. அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற அந்த விஷயத்த நம்மளால் பண்ண முடியலையே அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சங்கடம். ஐயோ இந்த வருஷம் பண்ண முடியல, பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படிங்கிறனால. அப்போது எனக்கு தெரிஞ்ச அந்த ஆன்ட்டின்னு நான் சொல்லுவேன் இல்லைங்களா, எனக்கு ரொம்ப க்ளோஸ் அந்த ஆன்ட்டி. எனக்கு ஏதாவது டவுட்டுனா நான் அவங்கக்கிட்ட மோஸ்ட்லி கேட்பேன். ஏன்னா அவங்க கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு நிறையா தெரியும். அதனால் நான் அவங்கக்கிட்டலாம் கேட்பேன். ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு அவங்க. அப்போ அந்த ஆன்ட்டி நான் உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், அவங்க மதுரையில் இருக்காங்க, எனக்கு ரொம்ப க்ளோஸ் அந்த ஆன்ட்டி. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகும்போது கூட பர்சனலாக நான் போய் உள்ளே பார்த்துட்டு வர அளவுக்கு என்னை கூட்டிகிட்டு போயெல்லாம் காமிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில் கூட. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. அந்த ஆண்டி தான் சொன்னாங்க, ராஜி நீ கலசம் வச்சு கும்பிட வேணாண்டா, கலசம் வச்சு கும்பிடக்கூடாது தான், அது உண்மை தான். ஏன்னா நம்ம தேங்காய் வச்சு கும்பிட்றோம், அந்த தேங்காயை உடைக்கணும், அது நம்ம பண்ணக்கூடாது தான். அதே போல் இன்னொரு விஷயம், நீங்கள் அப்படி மனசுக்கு உனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த தே நம்ம தாம்பூலம் வச்சு கொடுப்போம் இல்லைங்களா, வரவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு தாம்பூலம் வந்து கொடுப்போம். ஒரு சிலர் வந்து வெத்தலை பாக்கு தேங்காய் வச்சு மஞ்சள் கயிறு வச்சு கொடுப்பாங்க. ஒரு சிலர் ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுப்பாங்க. ஒரு சிலர் சாதாரணமாக வெத்தலை பாக்கு பழம் மட்டும் கூட கொடுப்பாங்க. இது அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க.
நம்ம வரலட்சுமி நோன்பு கும்பிட முடியாதவங்க, அதாவது யாராவது இறந்துட்டாங்க அப்படிங்கிற காரணத்தினால கும்பிடாமல் இருக்கீங்க அப்படிலாம் நினச்சிட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த தாம்பூலம் கொடுக்கறது மட்டும் கூட நீங்கள் செய்யலாம். என்ன பண்ணுங்கள், ஒரு ஜாக்கெட் பிட்டு, ரெண்டு பழம், மஞ்சள் கயிறு, பூவு, வளையல், இதெல்லாம் உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி எது எது முடியுமோ. ஆனால் வெத்தலை பாக்கு, பழம், பூவு, அந்த சரடு அதெல்லாம் இருக்கணும், சரிங்களா? மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் இருக்கணும். தேங்காய் முடிஞ்சால் நீங்கள் கொடுக்கலாம். ஜாக்கெட் பிட்டுங்கிறது உங்கள் சௌரியம் தான். என்ன உங்களால் முடியுமோ ஒரு அஞ்சு பேர்த்துக்கு கொடுக்குற அளவுக்கு வாங்கி உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு அம்மன் கோவில் இருக்கும் இல்லைங்களா, அந்த அம்மன் கோவிலில் ஃபஸ்ட்டு இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் அம்மன் பாதத்தில் வச்சு நல்லா பூஜை பண்ணிக்கோங்க. நல்லா பூஜை பண்ணிவிட்டு, அம்மா இந்த வருஷம் என்னால் செய்ய முடியல, ஆனாலும் உன்னோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும், நான் எப்பவும் பண்ணும்போது எனக்கு என்ன ஒரு ஆசீர்வாதத்தை நீ கொடுப்பியோ அந்த ஆசீர்வாதத்தை இந்த வருஷமும் எனக்கு நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிட்டு, உங்களால் நான் அந்த அஞ்சு பேர்த்துக்கு நான் சொன்ன இல்லைங்க, அந்த தாம்பூலம் கொடுக்குறேன்னு ஒரு கவரில் போட்டு அந்த கோயிலுக்கு வரவங்களுக்கே ஒரு அஞ்சு பேர்த்துக்கு சுமங்கலி பெண்களுக்கு இதை கொடுத்துருங்க. சுமங்கலி பெண்கள் இல்லை, சின்ன குழந்தை வந்தால் கூட கொடுக்கலாம். ஏன்னா வரலட்சுமியோட நோம்போட ஸ்பெஷலே என்னென்னா, அந்த அம்மா எந்த ரூபத்தில் யார் மூலமாக எப்படி வந்து அதை வாங்குவாங்கன்னு தெரியாது, எந்த ரூபத்தில் உள்ளே வருவாங்கன்னு தெரியாது. அன்னைக்கு அந் நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்க தான் சாமி நமக்கு, அவங்க தான் நமக்கு எல்லாமே அப்படி நினச்சி தான் அந்த நோன்பை நம்ம கும்பிடணும். அதனால் கோயிலுக்கு வரவங்க ஒரு அஞ்சு பேர்த்துக்கு நீங்கள் இப்படி கொடுக்கறது கூட வரலட்சுமி நோம்பியை நம்ம முழுசாக பண்ணதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆண்டி எனக்கு சொன்னாங்க. நாளைக்கு வந்து நான் இதை வந்து நான் செய்ய போகிறேங்க. ஏன்னா எனக்கு அது அப்படி கொடுத்தா மனசுக்கு ஒரு திருப்தி, நம்ம அதை செஞ்சுட்டு ஒரு மாதிரி ஒரு திருப்தி கிடைக்குமே அப்படிங்கிறனால நாளைக்கு நான் இதை செய்யலான் இருக்கேன். இதை வந்துட்டு நீங்கள் சாயங்காலமாக நீங்கள் செய்யுங்க. வரலட்சுமி நோன்பு சாயந்தரமாக கும்பிடுவாங்க. சாயங்காலமாக நீங்கள் ஒரு ஆறரை மணிக்கு மேலே சுவாமியெல்லாம் கும்பிட்டு நீங்கள் இப்படி செய்யலாம். கோயிலில் போய் இப்படி வச்சுட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இதுதாங்க நான் சொல்லணும்னு நினச்சது. ஏன்னா சில பேர்த்துக்கு அந்த டவுட் இருக்கும், பண்ண முடியலையேன்னு ஒரு மனசில் ஒரு சங்கடம் இருக்கிறவங்க நீங்கள் இப்படி வந்து பண்ணிக்கலாம். இந்த முறை வந்து நம்ம செய்யலாம், சரிங்களா? ஸோ இதுதான் அந்த சிம்பிளான ஒரு மெத்தட். கண்டிப்பாக இதை செய்யுங்க. அம்மனோட ஆசீர்வாதம் எப்போவுமே நமக்கு நிறைஞ்சிருக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.